Friends, இன்றைய காலகட்டத்தில் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நம்ம நாள் ஃபுல்லாக உழைக்கிறோம். காலையில் எட்டு மணிலேருந்து நைட் எட்டு மணி பத்து மணி வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் வேலை செஞ்சு பணம் சம்பாரிச்சா மட்டும் நம்ம பணக்காரங்களாக ஆகிட முடியுமா? பணத்தை சம்பாரிச்சா மட்டும் பத்தாது, அதை எஃபிஷியண்ட்டாக மேனேஜ் பண்ண தெரியணும். மணி மேனேஜ்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். எப்படி பணக்காரர் ஆகிறது, எப்படி மணி மேனேஜ் பண்ணுறது அப்படின்ற வீடியோஸை நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அதே சமயம் ஒரு பக்கம் தேவையில்லாத செலவுகளையும் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். இந்த தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தினாலே நம்மளுடைய பணத்தை நிறைய சேவ் பண்ண முடியும், இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த வீடியோவில் நம்ம எல்லாரும் டே டு டே லைஃப்பில் பண்ணுற ஒரு ஆறு செலவை பார்க்கலாம். இந்த ஆறு செலவை நம்ம கட்டுப்படுத்தினாலே நம்மளுடைய பணம் தானாக சேர ஆரம்பிக்கும். அப்படி சேர ஆரம்பிக்கிற பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா கரெக்டாலே நம்ம வெல்த்தியாக ஆகிறதுக்கான பாதையில் போக ஆரம்பிச்சிடலாம். அப்படிப்பட்ட ஆறு செலவுகளை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். முதல் பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய பேர் மந்த்லி பட்ஜெட்டே போடுறதில்ல. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மாவும் அப்பாவும் சேலரி வந்த உடனே இந்த மாதம் இதெல்லாம் செலவு பண்ணணும், இதெல்லாம் செலவு இருக்குது, இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னு ஒரு பட்ஜெட் போடுவாங்க நோட்டை வச்சு. ஆனால் இப்போ நிறைய பேர் அதை பண்ணுறதே கிடையாது. அப்படி ஒரு பட்ஜெட்டை போடுறது மூலிமா இந்த மாதம் நமக்கு என்னெல்லாம் அத்தியாவசிய செலவுகள் இருக்குது, என்னென்னலாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், என்னென்னலாம் சேவ் பண்ணணும், அப்படி ஃபிசிக்கலாக நீங்கள் ஒரு நோட்லேயோ இல்லை ஒரு சிஸ்டம்லேயோ நோட் பண்ணி வச்சிங்கனாலே நீங்கள் தேவையில்லாத செலவை கம்மி பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஏன்னா நீங்கள் செலவு பண்ணுறத ஃபிசிக்கலாக பார்க்குறப்ப, ஒரு நோட்டில் பார்க்குறப்ப எங்கெங்கெல்லாம் நீங்கள் தேவையில்லாமல் செலவு பண்ணுறீங்கன்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது, ஆடம்பர செலவு. ஒரு பொருளை நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த பொருள் உங்களுக்கு உண்மையாகவே இப்போ தேவைதானா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க அதுக்காக நீங்கள் வச்சுக்கணும், உங்களுடைய ஸ்டேட்டஸை பிரதிபலிக்கிறதுக்காக அதை வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த பொருள் உங்களுக்கு உண்மையாகவே தேவை அப்படின்னா வாங்குங்க, இல்லை அதை வாங்கவே வாங்காதீங்க. எக்ஸாம்பிள் கார். கார் வந்து உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியுமா, உங்களுக்கு அது கண்டிப்பாக தேவையா அப்படின்னா வாங்குங்க. அதே மாதிரி தான் ஐஃபோன், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் மற்றவங்க வச்சுருக்காங்க அப்படின்றதுக்காக நம்ம வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த செலவை கம்மி பண்ணாலே நம்ம ஒரு ஒரு மாதமும் நிறைய சேமிக்கலாம். அடுத்தது credit card usage. Credit card யூசேஜை கம்மி பண்ணுறது மூலியமாக நிறைய நம்ம சேமிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட பணம் இருக்காது, ஆனால் அந்த பொருளை பார்த்த உடனே வாங்கணும்னு தோணும்.
இப்போ இருக்க நம்மக்கிட்ட பணத்தை பதிலாக எதிர்காலத்தில் நம்மக்கிட்ட அடுத்த மாதம் வர்ற பணத்துக்கும் சேர்த்து இந்த மாதமே நம்ம செலவு பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அப்போ எப்படி நம்மளால் சேமிக்க முடியும்? ஒவ்வொரு மாதமும் கிரெடிட் கார்டு பில்லை கட்டுறதுக்கே நம்ம பணம்லாம் போயிடும். ஸோ கிரெடிட் கார்டை தேவைக்கு யூஸ் பண்ணுங்கள், தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். நாலாவது பார்த்திங்கன்னா, ஒரு ஷாப்பிங் போகிறீங்க, ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு, அறுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுன்னு ஒரு கடையில் போடுறாங்க. உடனே அதை வாங்காதீங்க. அந்த ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுன்னு போட்ட பொருள் உங்களுக்கு கண்டிப்பாக தேவையா இன்றைக்கி அப்படின்னு யோசிங்க. உங்களுக்கு தேவையில்லாமல் அந்த டிஸ்கவுண்டட் ப்ராடக்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா, நீங்கள் ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் அந்த ப்ராடக்டை வாங்கலை, ஐம்பது பர்சன்ட் உங்கள் பாக்கெட்டை ஊற்று நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. நீங்கள் வாங்கின ப்ராடக்டை வீட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் கொண்டு போய் வைப்பீங்க, அதை இன்றைக்கி நீங்கள் யூஸ் கூட பண்ண மாட்டீங்க. ஸோ இமீடியட்டாக உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் தேவைன்னா மட்டும் பொருளை டிஸ்கவுண்ட்டில் வாங்குங்க. இல்லைனா டிஸ்கவுண்ட்டை பார்த்து மயங்கி வாங்கவே வாங்காதீங்க. அஞ்சாவது, இப்போ நம்ம எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கு பழகிட்டோம். கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உடனே பொருட்களை வாங்குகிறோம். இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி பொருளை வாங்குறதுனால நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோன்ற ஒரு கணக்கே நமக்கு இல்லாமல் போயிடுது. கூடுமானம் மட்டும் நம்ம பர்ஸில் இருக்க பணத்தை கொடுத்து பொருட்களை வாங்குங்க. அப்படி நீங்கள் வாங்குறப்பவே அந்த பணத்தை நம்ம கையிலேருந்து கொடுக்குறப்ப உங்கள் மைண்ட் வந்து அந்த பணத்தை பார்த்து ஆட்டோமேட்டிக்காக காஷன் பண்ண ஆரம்பிச்சிடும், நீங்கள் பண்ணுறது தேவையான செலவா தேவையில்லாத செலவா அப்படின்ட்டு. ஆறாவது பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங். இப்போ எல்லாருமே டெய்லி மொபைலை யூஸ் பண்ணுறோம். டெய்லி அமேசான், ஃப்ளிப்கார்ட்டை போய் நோண்டிகிட்டே இருக்கோம். அதில் நிறைய பொருட்கள் வருது. அந்த பொருட்களை பார்க்குறப்ப நமக்கு அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற பொருட்கள் எல்லாமே இமீடியட்டாக பே பண்ணி வாங்காமல் கார்ட்டில் போட்டு வச்சுடுங்க. ஒரு twenty four hours forty eight hours கழிச்சு அந்த கார்ட்டை போய் பாருங்கள். அப்போவும் உங்கள் பொருள் அந்த பொருள் உங்களுக்கு தேவையா அப்படின்னு யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக அது தேவைன்னா வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த ஆறு செலவுகளை கட்டுப்படுத்தினாலே நம்ம பணத்தை நிறைய சேமிக்க முடியும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.